வணக்கம் நேயர்களே. சூரியனுக்கான ஒரு கோயில், அதுவும் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு பழமையான கோயில். இந்த கோயிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயிலுடைய வரலாறு எப்படின்னா, சூரியனுக்காக இந்தியாவில் பல கோயில்கள் இருந்தாலும் ரொம்ப பழமையான கோயில் இந்த கோயில் தான். இது வந்து முதலாம் நரசிம்ம தேவரால் கட்டப்பட்ட ஒரு கோயில் இது. இந்த கோயில் வந்து கட்டுறதுக்காக அந்த நரசிம்ம தேவர் அப்படின்றவர் தன்னுடைய பன்னெண்டு ஆண்டு கால வருமானத்தை எடுத்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இப்போ அந்த கோயிலுடைய ஒரு பகுதிகள், ஒரு பகுதி கூட சொல்ல முடியாது, ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் இப்போ மிஞ்சிருக்கு. அவ்வளோ பகுதிகள் எல்லாமே மறைஞ்சிருச்சு, கடலில் அழிஞ்சு போயிடுச்சு எல்லாமே. அந்த ஒரு சில மிஞ்சி போன பகுதிகள் தான் இப்போதைக்கு இங்கே கோயிலில் வச்சுருக்காங்க. இது வந்து கட்டிடக்கலைகளை ஒரு உயிர் உள்ள மாதிரியே கட்டிடக்கலை சிற்பங்கள் எல்லாமே இங்கே வந்து நிஜமாகவே இருக்கிற மாதிரியே இருக்கும். சிற்பக்கலைக்கு வந்து ரொம்ப பேர் போன ஒரு கோயில் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து அந்த காலத்தில் சிவப்பு சிவப்பு கற்கள், அப்புறம் கருப்பு பிளாக் டைமண்ட், இது மாதிரி கற்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில் இது. இந்த க இந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி கற்கள் வந்து அதிசயம். அப்போ அந்த காலத்தில் இங்கே கிடைக்கக்கூடிய அந்த கற்களை வச்சு செய்யக்கூடிய கோயில் இது. கோயில்னால் இதுக்கு வந்து ஃப்ரெஞ்சு மொழியில் வந்து பிளாக் பக்கோடோ அப்படின்ற ஒரு பேரும் உண்டு. ஏன்னா அந்த கருப்பு கற்கள் அப்படின்றது அங்கே வந்து அவங்களுடைய மொழிகளில் பிளாக் பக்கோடோ அப்படின்ற மாதிரியான உச்சரிப்புகள் உண்டு. அப்படி கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இந்த சூரியனார் கோயில். சூரியனார் கோயில் வந்து ரொம்ப இப்போ வந்து இந்த கோயிலுடைய ஒரு பகுதிகள் மட்டும்தான் இருக்குது. அது நிறைய பகுதிகள் இங்கே வந்து அழிஞ்சு போச்சு. அந்த ஒரு பகுதிகளிலும் சிற்பக்கலைகள் வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் தத்ரூபமாகவும் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த சக்கரங்கள் இருக்குது பார்த்திங்களா, அந்த இது வந்து ஒரு தேர் வடிவில் இருக்கும். சூரியனுடைய தேர் வடிவில் இருக்கும். தேர் வடிவில் இந்த தேர் வந்து இழுத்துட்டு போகிற மாதிரியே அந்த சக்கரங்கள்லாம் சுற்றி இருக்கும். இந்த சக்கரம் தான் வந்து நம்மளுடைய பத்து ரூபாய் நோட்டில் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து வரலாற்று, நம்மளுடைய இந்திய வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க ஒரு கட்டிடம் இது. இன்னும் கூட இந்த க இந்த மிஞ்சி போன இந்த சில இட இடத்துல இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் வந்து பார்க்க ரொம்ப அருமையாகவும் அழகாகவும் இருக்கும் இந்த கோயில். இந்த கோயில் வந்து இப்போது உள்ளே வந்து மூலஸ்தானம் எல்லாமே மூடிட்டாங்க, நாலு பக்கமும் வந்து மூடிட்டாங்க. உள்ளே போய் நம்மளால் சூரியன் தரிசனம் பார்க்க முடியாது. இது ஏதோ ஒரு சாபம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அது என்னென்னு சரியாக யாருமே சொல்லலை. வெள்ளை வெள்ளைக்காரங்க காலத்தில் வந்து இந்த கோயில் அழிக்க வந்தப்பவும் அழிக்க வந்தப்போ இந்த சூரியனுடைய கோயிலை வந்து உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக நாலு வாசல் கதவையும் மூடிட்டாங்க. அப்போ மூடப்பட்ட இந்த வாசல்கள் இன்னும் திறக்கப்படலை அப்படின்ற மாதிரியும் இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அது எதுவும் சரியாக தெரியல. ஆனால் வந்து இன்னும் வந்து கோயில் வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக தான் வச்சுருக்காங்களே தவிர உள்ளே போய் நம்ம சாமியை வந்து கும்பிட்ற மாதிரியான அமைப்புகள் இங்கே வந்து கிடையாது. மற்றபடி இங்கே இருக்க கோவில் கட்டிடக்கலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவும் சிற்பங்கள்லாம் அதிகமாக அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். அந்த நீங்கள் வந்து ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸ்ன்னு சொல்லலாம். இந்த பக்கத்துலேயே வந்து கடற்கரை, கடற்கரை ஓரமாக அமைஞ்சிருக்க அந்த ஒரு கோயில், அழகான கோயில், அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் ஒடிசா வந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலையும் தவறாமல் வந்து பார்த்துட்டு போங்க. இது ரொம்ப நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்திற்கான ஒரு பிரதிபலிப்பாக தான் இந்த கோயில் இருக்கும். அதனால் தவறாமல் வந்து பாருங்கள். இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் அப்படின்றத சொல்லிடுறேன். நீங்கள் வந்து புவனேஸ்வர் வந்துடுங்க. புவனேஸ்வர்லேருந்து ஒரு எழுபது கிலோமீட்ரு. அப்படி இல்லைன்னா நீங்கள் பூரி வந்துட்டிங்கன்னா பூரி ஜெகநாதர்லேருந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். பஸ் வசதிகள் இருக்குது, அடிக்கடி பஸ்ஸு கிடையாது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் இந்த இடத்துக்கு பஸ் வரும். நீங்கள் பஸ்ஸில் வந்துட்டு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் சுற்றி பார்த்துட்டு திரும்பி நீங்கள் அந்த ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் பஸ்ஸு பிடிச்சி போகிற மாதிரி தான் இங்கே இருக்கும். ஏன்னா இங்கே போக்குவரத்து வசதிகள்லாம் அந்தளவுக்கு கிடையாது. இங்கே டூரிஸ்ட்டு பிளேஸுன்னு சொல்லியிருந்தாலும் அடிக்கடி வந்துட்டு போகிற மாதிரி பஸ் வசதிகள் இங்கே வந்து எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இங்கே இந்த ஆட்டோ வேணால் இருக்கும், ஆட்டோ ஷேர் ஆட்டோலாம் இருக்கும். கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பஸ்ஸில் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பஸ்ஸில் வந்துட்டு பஸ்ஸில் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து ஆட்டோ சார்ஜஸ்ஸு எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் கேப் புக் பண்ணிக்கலாம். கேப் புக் பண்ணி கூட வரலாம். கேப் புக் பண்ணி வந்தப்போ உங்களுக்கு கொஞ்சம் கிலோமீட்டருக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டு வாங்கிக்குவாங்க. அதுமாதிரி நீங்கள் வந்துட்டு போகலாம். கொஞ்சம் சிரமம் தான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறது மட்டும். மற்றபடி இந்த கோயில் வந்து பார்க்குறதுக்கான சிறப்பு சிறப்பான அம்சங்கள்லாம் உள்ள ஒரு கோயில் இது. தவறாமல் இந்த கோயிலையும் வந்து பாருங்கள், வந்து பாருங்கள். மற்றபடி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவரும் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.